ஒரே வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து 1 மில்லியன் வியூஸ் ஜென்ரேட் பண்ணிருக்காங்க எங்களோட ஸ்டூடெண்ட். ஸோ அவங்க எப்படி ஜென்ரேட் பண்ணாங்கன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஸோ அதுக்கான ப்ரூஃப் எல்லாத்தையும் ஷோ பண்ணுறேன், அதையும் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பீப்புளுக்கு காமனாக உள்ள கண்டென்ட்ஸை கிரியேட் பண்ண வச்சோம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா வந்து அவங்க பேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு cinema relatable content. So most of எல்லா பீப்புள்ஸுக்கும் பொருந்தும். ஸோ அதை டார்கெட்டை தான் வச்சு அந்த பேஜை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அது மூலம் பார்த்தீங்கன்னா வந்து மில்லியன் வியூஸ் ஜென்ரேட் பண்ணாங்க. ஸோ சினிமாங்கிறது எல்லாத்துக்கும் பொருந்துற விஷயம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ட்ரெண்ட்ல வந்து என்ன மாதிரி சினிமா கான்டென்ட் போயிட்டு இருக்கோ, ஸோ அதை வந்து அனலைஸ் பண்ணி கிரியேட் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணாங்க. ஸோ பர்ஃபெக்ட் டைமிங், ஹேஷ்டேக்ஸ் எல்லாமே பர்ஃபெக்ட் நாங்கள் ஜென்ரேட் பண்ணி கொடுத்தோம். ஸோ ஸ்டூடெண்ட் ஜஸ்ட் குவாலிட்டியான கான்டென்ட் மட்டும் தான் வந்து ஜென்ரேட் பண்ணாங்க. ஸோ ஜென்ரேட் பண்ணி அவங்களே ஐடியாஸ் வச்சிருந்தாங்க. ஸோ அவங்களே எக்ஸிக்யூட் பண்ணாங்க, அவங்களே எடிட் பண்ணாங்க. ஸோ சூப்பராக அப்லோட் பண்ணாங்க. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து 3 டேஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து 1 மில்லியன் வியூஸ் மேலே ஜென்ரேட் ஆயிடுச்சு அந்த வீடியோஸ். ஸோ அதுக்கான ஸ்ட்ராங்கான ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமே மூணு தான். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ராங் கண்டென்ட். அதாவது சினிமா பற்றி இருக்கும்போது ஏனோ தோணோ எடுக்காம பர்ஃபெக்டாக வந்து அனலைஸ் பண்ணி கண்டென்ட் எடுத்தாங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து பர்ஃபெக்ட் டைமிங். அவங்களோட ஆடியன்ஸ் எப்போ ஆன்லைன் இருந்தாங்க, ஆஃப்லைன் போனாங்கன்னு சொல்லி அனலைஸ் பண்ணி நாங்கள் டைமிங் சொன்னோம். ஸோ அதுமாதிரி அப்லோட் பண்ணாங்க. ரீச்சஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. Third one response. So 1 million views போச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 500லேருந்து 1000 வந்திருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வியூஸ் வந்து ஜென்ரேட் பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த மூணு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் ஸ்டூடெண்ட் 1 மில்லியன் அக்கௌண்ட் ரீச் பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சோசியல் மீடியா க்ரோத்துக்கான ஐடியாஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.